Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Thuglife படத்துடைய மேக்கப் மேன் யாருன்னு பார்த்தோம்னா அம்பதி ரஞ்சித். இந்த அம்பதி ரஞ்சித் யார் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மேக்கப் மேனு. ஏழு ஸ்டேட் அவார்டு, ஒரு நேஷனல் அவார்டு, இவ்வளவு அவார்டு வாங்கினவர். ஹெலன், டேக் ஆஃப், திரக்கதா, இந்த மாதிரி படங்கள், ஆடு ஜீவிதம், இந்த படங்கள். ஆடு ஜீவிதம் இப்ப லேட்டஸ்டா நம்ம இவர் நடிச்ச படம், நம்ம பிருத்திவிராஜ் நடிச்ச படம். ஏ ஆர் ரஹ்மானுக்கு வந்து ஹாலிவுட்ல கூட இப்ப லேட்டஸ்டா அவார்டு கிடைச்சது. ஆஹ் ரொம்ப அருமையான மேக்கப் மேனு. ஆஹ் இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அதனாலதான் Kamalhaasan வந்து வாத்தியாருக்கு வாத்தியார், சாம்பியன் ஆஃப் சாம்பியன் சொல்றோம். என்ன காரணம்னா, இவ்வளவு ஒரு நேஷனல் அவார்டு வாங்கின மேக்கப் மேனு அவர் சொல்றாரு, எனக்கு தெரியாத பல விஷயங்கள் மேக்கப்ல வந்து கமல் சார்ட்ட நான் கத்துக்கிட்டேன். அதாவது எனக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபா மதிப்புள்ள மேக்கப் ப்ராடக்டை எனக்கு ஃப்ரீயா கொடுத்தாரு. இப்ப கமல் சாரை பொறுத்தவரைய அவருக்கு ஒருத்தருக்கு பிடிச்சு போச்சு, ஒருத்தருக்கு திறமை இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா தன்னோட அவ்வளவு நாலேஜையும் அவருக்கு டிரான்ஸ்பர் பண்ணுவாரு. தாங்கிட்ட இருக்கிற விலை உயர்ந்த அந்த மேக்கப் சாதனங்கள் அது சம்பந்தமான விஷயங்களை அவர் கொடுப்பாரு. நிறைய இருக்கு அவருக்கு மேக்கப் சம்பந்தமா கமல் சார்ட்ட ப்ராடக்ட்ஸ். அப்புறம் மிஸ்ட் எஃபெக்ட்டுக்கு வந்து ஐ லேஷஸ் இருக்குல்ல, அதை வச்சு ஒரு விஷயம் பண்ணலாம்னு சொல்லி இவருக்காக அவர் அதை வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்திருக்காரு. சோ இந்த மாதிரி ஒரு தேசிய விருது வாங்கிய ஒரு ஒரு ஒப்பனையாளர் இன்னொருத்தரை பார்த்து வியந்து போறாருன்னா அது வந்து Kamalhaasan தான். எந்த டிபார்ட்மெண்டா இருந்தாலும் அதுல வந்து டீப்பா தெரிஞ்சுக்கிட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டதை தன்னோட வச்சுக்காம அதை எடுத்து மத்தவங்கள்ட்ட சொல்லி அந்த துறையில உள்ளவங்களும் மேம்படணும். ஏன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, இந்த படைப்பாளி பெப்சி பிரச்சனை வந்த காலகட்டத்துல ஹாலிவுட்ல இருந்து மேக்கப் மேனை வர வச்சு இங்க உள்ளவங்களுக்கு மேக்கப் கிளாஸ் ஃப்ரீயா எடுத்தாரு, மேக்கப் ஒர்க் ஷாப். அதே மாதிரி ஸ்கிரீன் பிளே ஒர்க் ஷாப் நடத்திருக்காரு. சினிமாக்காக ஒருத்தர் பங்களிப்பு பண்ணார் அப்படின்னா அந்த அதிக பங்களிப்பு உலகத்திலேயே பண்ணது வந்து contribution towards cinema is one and only Ulaganayagan Kamal Haasan. அவருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்தா கூட அது கம்மி தான். டைரக்டர் விஷ்ணுவர்தன், அந்த அறிந்தும் அறியாமலும் அந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்தவர், பில்லா எடுத்தவர். அவர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு சாய் வித் சித்ரால. சோ அதை பாக்குறப்ப நமக்கு வந்து கமல் சார் அவரோட ஒரு படம் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. என்ன காரணம்னா, கமல் சார் வந்து எப்பொழுதுமே அவர் வந்து அடுத்த தலைமுறை இயக்குனரோட ஒரு படம் பண்றாருன்னா அதுல வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல படமா இருக்கும், இல்லைன்னா ஒரு அருமையான கெட்டப்பு கிடைக்கும். Maniratnam அவருடைய நாயகன், சுரேஷ் கிருஷ்ணாவோட சத்யா, சந்தான பாரதியோட குணா, சங்கரோட இந்தியன், கே எஸ் ரவிக்குமாரோட அவ்வை சண்முகி, சுந்தர் சியோட அன்பே சிவம், வசூல் ராஜா சரணோட, கௌதமோட வேட்டையாடு விளையாடு, லோகேஷ் கனகராஜோட விக்ரம். இந்த வரிசையில வந்து நடுவுல கொஞ்ச நாள் படம் பண்ணாம விட்டுட்டாரு ஆஃப்டர் வேட்டையாடு விளையாடு. அவர் ஒருவேளை விஷ்ணுவர்தனோட பண்ணியிருந்தா, அவர் நல்ல ஃபார்ம்ல இருக்கிறப்ப, நான் சொல்றது அந்த டைரக்டர் நல்ல ஃபார்ம்ல இருக்கிறப்ப கமல் சார் பண்ணியிருந்தாருன்னா அது ஒரு நல்ல படமா அமைஞ்சிருக்கும்.
அதை நம்ம மிஸ் பண்றோம். அந்த இளைஞர்களோட வேலை பார்க்கணும். இப்ப அவர் வந்து அன்பறிவோட வேலை பார்க்கிறாருங்கிறது ரொம்ப அருமையான விஷயம். இதுல என்னன்னா, நேத்திக்கு ஒரு செய்தி வந்தது. என்னன்னா, GV Prakash வந்து Anbariv படத்துக்கு மியூசிக் பண்ண போறாங்க. Amaran உடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் கமல் சாருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவர் ரொம்ப பாராட்டினாரா கூப்பிட்டு, ஜிவியை கூப்பிட்டு, பிரமாதப்படுத்திட்டீங்க ஜிவி, பாட்டு பிரமாதமா இருந்தது, அதை விட உங்க பேக்ரவுண்ட் ஸ்கோர் Amaran ல படத்தோட வெற்றிக்கு ரொம்ப முக்கிய காரணமா இருந்தது, அதனால நம்ம அடுத்த படம் நம்ம பண்ண போறோம்னு சொல்லி Anbariv படத்துல வந்து கொடுத்திருக்காரு. கமல் சார் மாதிரியான ஒரு பெரிய கதாநாயகனோட ஒருத்தர் மியூசிக் பண்றாருன்னா அவருக்கு அது மிகப்பெரிய ப்ரொமோஷன். GV Prakash கேரியர்ல பெரிய ப்ரொமோஷன். ஏற்கனவே ரஜினிகாந்தோட பண்ணியிருக்காரு. பட் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கமல் சார் மாதிரியான ஒரு பெரிய ஹீரோ, அதுவும் ஒரு ஆக்ஷன் படம், அதுல பிஜிஎம்க்கு நல்ல ஸ்கோப் இருக்கும் அன்பறிவுங்கிறப்ப. சோ இது ஒரு நல்ல நியூஸ். Anbariv படம் அப்டேட் கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம நண்பர்களுக்கு வந்து இது நிச்சயமாக ஒரு நல்ல செய்தியா இருக்கும்னு நம்புறேன். கமல் சாரை பொறுத்தவரைய அவர் வந்து நான் இவருக்கு உதவி பண்ணேன், இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணேன்னு எங்கேயுமே அவர் சொன்னது கிடையாது. இது வந்து சம்பந்தப்பட்ட நபர்களோ இல்ல அது தெரிஞ்ச மூன்றாவது மனிதர்கள் யாராவது வெளியில சொன்னாதான். உதாரணமா சொல்லணும்னா எஸ் ஏ ராஜகண்ணு, அவர் வந்து அம்மன் அம்மன் கிரியேஷன்ஸ் பதினாறு வயது நிலையெல்லாம் எடுத்தவர். பாரதி ராஜாவோட நிறைய படங்கள், அப்புறம் பாக்கியராஜ் எல்லாம் வச்சு படம் எடுத்தாரு. பின்னாடி வந்து விஜய் இவர் நம்ம பாக்கியராஜ் ஒரு படம் பண்ணி கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். எங்க சின்ன ராசாவா இல்ல இது நம்ம ஆளோ ஏதோ ஒரு படம் வந்து அவருக்கா பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கு பயங்கர கடன், ஏகப்பட்ட கடன், பெரிய பிரச்சனையில இருந்தாரு. அவருக்கு ராஜேஷ் ஃப்ரெண்டு. ஏன்னா ராஜேஷ் வந்து அவரோட படத்துல நடிச்சிருக்காரு, அவர் தான் அறிமுகப்படுத்தினாரு கன்னி பருவத்துல. இல்ல அது வந்து எஸ் ஏ ராஜகண்ணு படம். முதலாளி முதலாளின்னு ரொம்ப க்ளோஸா பழகுவாரு. ராஜேஷ் வந்து கமல் சாருக்கு ரொம்ப க்ளோஸ். ஆஹ் அடிக்கடி வந்து மீட் பண்ணுவாரு, பேசுவாரு. ரெண்டு பேரும் நிறைய சினிமாவை பத்தி எல்லாம் பேசுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப நண்பர் ராஜேஷ். அதுக்காகவே சில படங்கள்ல வந்து அவர் பயன்படுத்தியிருக்காரு கமல் சார் அவரை. அப்படி இருக்கிறப்ப ராஜ்கண்ணு சொன்னாராம், ஐயோ எனக்கு இவ்வளவு கடன் இருக்கு, இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நீ தான் கமல் சார்ட்ட ரொம்ப நல்லா பழகுறீ இல்ல, போய் சொல்லியா எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்க சொல்லியா, நான் கடன் அடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே இவர் போய் சொல்லியிருக்காரு, சார் நீங்க தான் பதினாறு வயதுல எல்லாம் நடிச்சிருக்கீங்கல்ல, அவருக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு சார், நீங்க ஒரு படம் பண்ணி கொடுத்தீங்கன்னா உடனே வித்துரும், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும், நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்னு சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்ததுதான் மகாநதி. அப்படி பட வாய்ப்பு தான் மகாநதி பண்ணி கொடுத்தாரு. அந்த மகாநதியில அவர் ஹெல்ப் பண்ணேன்னு வெளியில யார்ட்டையும் சொன்னதில்லை. மகாநதி மூலமாக அந்த படத்தை வியாபாரம் பண்ணதுல தொண்ணூறு பர்சன்ட் கடன் அடைச்சிட்டாரு. நிம்மதியா இருந்தார் கடைசி காலத்துல. இத கமல் சார் எங்கேயுமே வெளியில சொல்லல, நான் சொன்னாதான் உண்டு, நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்னு சொல்லி ராஜேஷ் வந்து சொன்னாரு. அதுக்காகவே அந்த படத்துல ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேரக்டர், ஒரு ஜெயிலர் கேரக்டர்னு நினைக்கிறேன், ஆமா ஜெயிலர், அந்த ரோல் கொடுத்திருப்பாரு கமல் சார் ராஜேஷுக்கு. ஏன்னா ராஜேஷ் தான் இந்த இந்த படத்துக்கே காரணம். அவர் வந்து சொல்லலைன்னா ராஜ்கண்ணுக்கு கமல் சார் இந்த படமே கொடுத்திருக்க மாட்டாரு. சோ அதனால ராஜேஷுக்கும் ஒரு ரோல் கொடுத்தாரு. எப்பொழுதுமே கமல் சார் வந்து பண்ண உதவியை வெளியில சொன்னதே கிடையாது.